Hi friends, Goat படத்தோட இருபத்தஞ்சாவது நாளையொட்டி இயக்குனர் venkat prabhu அவர்களிலிருந்து அர்ச்சனா கல்பத்தி வரைக்கும் எல்லாரும் நன்றி சொல்லிட்டு இருக்காங்க ஃபேன்ஸுக்கு. அதாவது கோட் படத்தை Mega Blockbuster ஆக்குனதுக்கு நன்றி அப்படின்ற மாதிரி ட்வீட் போட்டுட்டு இருக்காங்க. அண்ட் படத்தை தமிழ்நாட்டில் டிஸ்ட்ரிபியூட் பண்ண ராகுல் அவர்கள் படத்தை பார்த்துட்டு கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. இவருக்கு தான் கோட் படம் மூலமா ஒரு மிகப்பெரிய லாட்ரி அடிச்சிருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டில் மட்டும் கோட் படம் அரௌண்ட் இரநூத்தி இருபது கோடிக்கு மேலே பண்ணியிருக்கு வசூல். தமிழ்நாட்டோட ஷேர் மட்டுமே நூறு கோடியா. ஸோ தமிழ்நாடு பாக்ஸ் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய லாபம். அதனால தான் இவர் Mega Blockbuster கொடுத்ததுக்கு நன்றி அப்படின்ற மாதிரி venkat prabhu அவர்களுக்கு thank பண்ணியிருக்காரு. அண்ட் இன்னைக்கு சென்னையில் நிறைய தேட்டர்ஸ்ல twenty fifth day special show போட்டிருக்காங்க. அண்ட் ஃபேன்ஸ் எல்லாமே அர்ச்சனா கல்பத்தி அவர்களோட ட்வீட்ல அஃபிஷியல் பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பரை ஷேர் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்டுட்டு இருக்காங்க. I think அவங்களுக்கு ஃபைனல் பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட்டை அனௌன்ஸ் பண்ற ஐடியா இருந்தால் நாளைக்கு தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு நாள் கலெக்ஷனோட சேர்த்து நாளைக்கு ஈவினிங் அனௌன்ஸ் பண்ணலாம். ஸோ அதனால அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்றது நாளைக்கு ஈவினிங் தெரிஞ்சிடும். என்னோட கெஸ்ஸிங் ஓவராலாக நானூற்றி அறுபது டு நானூற்றி எழுபத்தஞ்சு கோடிக்குள்ளே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கோட்டோட ஓவரால் கலெக்ஷன் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு உங்களோட கெஸ்ஸிங்கை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பற்றின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.